ஐரோப்பிய கால்பந்து கிளப் அணிகளில் விளையாடுவது கால்பந்து வீரர்களின் உச்சபட்ச கனவாக இருக்கும். ஐரோப்பிய கால்பந்து கிளப் அணியில் பங்கேற்கும் முதல் தமிழக வீராங்கனை என்ற பெருமையை பெறுகிறார் சென்னையை சேர்ந்த அதிதி. இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பை தற்போது பார்க்கலாம்.
சென்னை மயிலாப்பூரில் உள்ள தனியார் மேல்நிலைப்பள்ளி விளையாட்டுக்கு, குறிப்பாக கால்பந்து விளையாட்டுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து வருகிறது. இந்த பள்ளியில் பயின்று அண்மையில் பனிரெண்டாம் வகுப்பில் தேர்வான அதிதி, ஸ்ரீநிதி மற்றும் தற்போது பனிரெண்டாம் வகுப்பு படித்து வரும் தீப்தி, சினேகா ஆகிய நால்வரும் டென்மார்க்கில் வரும் இருபத்தி ஐந்தாம் தேதி தொடங்கும் பத்தொன்பது வயதுக்கு உட்பட்டோருக்கான சர்வதேச கால்பந்து போட்டியில் விளையாடுவதற்கு தேர்வாகியுள்ளனர்.
பாய்ஸை விட கேர்ள்ஸ் வந்து ஏன் இந்த அளவுக்கு பண்ணுறாங்க அப்படின்னா வந்து இந்த தேர்ட் ஸ்டாண்டர்ட் ஃபோர்த் ஸ்டாண்டர்ட்லேருந்து வரும்போதே பார்த்தீங்கன்னா வந்து எஜுகேஷனையும் வந்து ஸ்போர்ட்ஸையும் வந்து பேலன்ஸ் பண்ணிக்கக்கூடிய ஒரு ஏஜ் அது. அதை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா கரெக்டாக வந்து அந்த ஏஜ்லேருந்து வந்து டியூஷன் அது இதுன்னு போகிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு ப்ரெஷர், ஸ்டடீஸ் ப்ரெஷர் கம்மியாக இருக்கும்போதே வந்து ஸ்போர்ட்ஸ் வந்து சூஸ் பண்ணுறதுனால என்ன பண்ணுறாங்கன்னா வந்து வீட்டுக்கு வந்தோன்னா படிக்கணும், அதே நேரத்தில் விளாடணும், ஸ்கூல் முடிஞ்சோடனே விளாடணும் அப்படின்றத பேலன்ஸ் பண்ணிக்கிறாங்க. ஸோ இது கண்டினியூ ஆகும்போது என்ன ஆகுதுன்னா பசங்களுக்கு வந்து அப்படியே டுவெல்த் வரைக்கும் வரும்போது ஸ்டடீஸ் அஃபெக்ட் ஆகாமல் ஸ்போர்ட்ஸ் வந்து ஃப்யூச்சரில் நல்லா ஸ்டடி ஆகும்.
பனிரெண்டாம் வகுப்பு படிக்கும்போது படிப்பில் கவனம் குவிக்க கால்பந்து விளையாட்டுதான் தங்களுக்கு ஊக்கமளித்ததாக கூறுகிறார் இளம் கால்பந்து வீராங்கனை சினேகா.
எங்கள் பேரண்ட்ஸும் சரி, எங்கள் ஸ்கூலும் சரி, இப்போ டுவெல்த் வந்தோடனே இன்னுமே ஜாஸ்தியாக சப்போர்ட் பண்ணுறாங்க. எங்களுக்குமே வந்து டுவெல்த் வந்துட்டோங்கிற ஸ்ட்ரெஸ் இருக்குது ஒரு சைடில். ஆனால் நாங்கள் வந்து ஃபுட்பாலை வந்து ஒரு ரிலீஸ் மீடியம் மாதிரி யூஸ் பண்ணிக்கிறோம் அந்த ஸ்ட்ரெஸ்ஸில். ஏன்னா இது வந்து எங்களோட பேஷனுங்கிறதுனால எங்களுக்கு இது எக்ஸ்ட்ரா ஹார்ட் ஒர்க் மாதிரி தெரியவே இல்லை. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் யூஸ்வலாக இப்போ ஃபுட்பால் விளையாட்டு வந்தால் இன்னும் மோர் எனர்ஜியோட வரோம். அதனால எங்களால் இப்போ கிளாஸில் கற்றுற கான்செப்ட் எல்லாமே இன்னும் ஈஸியாக கிராஸ்ப் பண்ணிக்க முடியுது. வீட்டுக்கு போனாலும் எங்களால் ஈஸியாகவே சீக்கிரமாக படித்து முடிக்க முடியுது. அதனால நாங்கள் எக்ஸாம்ஸும் ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக எழுதிடுறோம்.
இவர்களில் அதிதி வேல்ஸ் நாட்டில் உள்ள கார்டிஃப் மெட்ரோபாலிட்டன் மகளிர் கால்பந்து கிளப்பில் விளையாட மூன்று ஆண்டுகளுக்கு ஒப்பந்தம் செய்யப்பட்டிருக்கிறார்.
நான் காலேஜ்க்கு அப்ளை பண்ணுறதுக்காக நிறைய யூனிவர்சிட்டிஸில் பண்ணேன். பட் எனக்கு வந்து ரொம்ப பிடிச்ச யூனிவர்சிட்டியில் எனக்கு ஒரு அவங்கக்கிட்டேருந்து ரிப்ளை வந்ததுன்னா கார்டிஃப் மெட்ரோபாலிட்டன் யூனிவர்சிட்டின்னு சொல்லிட்டு யூகேல வேல்ஸில் இருக்குது. ஸோ நான் வெறும்னா பிஎஸ்சி ஸ்போர்ட் மேனேஜ்மெண்ட்க்கு தான் அப்ளை பண்ணேன். ஆனால் எனக்கு வந்து அந்த head of the sports department கிட்டேருந்து ஒரு மெயில் வந்து, இந்த மாதிரி நீ ஃபுட்பால் பிளேயருன்னு கேள்விப்பட்டேன், உன்னோட அச்சீவ்மெண்ட்ஸ் உன்னோட வீடியோஸ்லாம் கம்பைல் பண்ணி அனுப்பு, எங்களுக்கு இன்ட்ரெஸ்டடாக இருக்குது இதை பற்றி நாங்கள். ஸோ அதனால் நானும் என் வீடியோஸ் எல்லாம் அனுப்பிச்சதுக்கப்புறம் எனக்கு வந்து அந்த யூனிவர்சிட்டியோட கிளப்பில் விளாடுறதுக்கும் யூனிவர்சிட்டியோட டீமுக்கு விளாடுறதுக்கும் எனக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிருக்கு.
முன்கள கால்பந்து வீராங்கனையான அதிதி கால்பந்து விளையாட்டில் தனது தனித்துவத்தை வெளிப்படுத்துவது போலவே படிப்பிலும் சவால் விட்டு மார்க்கெட்டிங் பாடத்தில் நூற்றுக்கு நூறு மதிப்பெண் எடுத்து அசத்தியிருக்கிறார்.
விளையாட்டை பொழுதுபோக்காக மட்டும் எடுத்துக்கொள்ளாமல் அந்த விளையாட்டில் உச்சம் தொடவும் அந்த விளையாட்டு மூலமே கல்வியில் சிறந்து விளங்கவும் தங்களால் முடியும் என நிரூபித்திருக்கின்றனர் இந்த மாணவிகள். ஒளிப்பதிவாளர் மதனுடன் குதுப்தீன், News 7 Tamil, சென்னை.